அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பல சாமியார்களின் மீது குற்றச்சாட்டுகள், அதுவும் குறிப்பாக பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இதில் ஏன் அவர்கள் இது போல ஆகிவிடுகிறார்கள்? இல்லை பழி சொல்லி போலியான ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மீது வைக்கப்படுகிறதா அப்படின்றத இன்றைக்கி கேள்வியாக வச்சுருக்காங்க. இந்த கேள்விக்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் காரணம் என்னென்னா, அங்கே என்ன நடக்குது அப்படின்றத நமக்கு வந்து இதை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. இதை ஏன்னா அது ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்துக்குள்ளே அங்கே என்ன நடக்குது அப்படின்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இந்த கேமரா அது இதெல்லாம் வச்சு ஏதோ பண்ணி இருக்கிற உண்மையிலலாம் வந்து ஒரு சில ஊடகங்கள் வெளியில் கொண்டு வந்தாங்க. இதனால் ஏன் இப்படி நடக்குது, இங்கே எதுக்கு இந்த சாமியார்கள் அதில் போய் அதை விழுந்துடுறாங்க, அடிமையாயிடுறாங்க அப்படின்னா, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பணம் தான் காரணம். இந்த பணத்தை கொண்டு போய் சாமியார்கள்ட்ட கொட்டினா நல்லவனையும் கெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மாபெரும் சக்தி எதுன்னா இந்த பணம் தான். அப்போ இந்த பணம் வந்து கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் வந்துச்சுன்னா, என் குருநாதர் மாதிரி வயசானதுக்கப்புறம் வந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. அதனால தான் குருநாதர் ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணிட்டாரு, ஆசிரமத்தை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பார், எல்லா நாளும் திறந்து வைக்க மாட்டார். ஏன் மாதத்துக்கு ஒரு நாள் திறந்து வைக்கிறேன், திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தனிப்பட்ட முறையில் நாங்கள் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஐயா கூட. ஏங்க எல்லா நாளும் திறந்து வச்சா என்ன என்னங்க, எல்லா நாளுமே உபதேசம் கொடுக்கலாம் இல்லையா, எல்லா நாளும் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கோம். எல்லா நாளும் இருந்தால் இன்னும் ஆசிரம வளர்ச்சி பெறும் இல்லையா, நிறையா பேர் வருவாங்க, நிறையா வர்றதால நிறையா நன்கொடைகள் வரும், நிறையா வளர்ச்சிகள் வரும்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னார், நிறையா டெய்லி திறந்து வைக்கலாம், திறந்து வச்சா நிறையா வருமானம் வரும், ஆனால் அது கூடவே சேர்ந்து சில பல பிரச்சனைகளும் வந்துடும் அப்படின்னாரு. என்னங்கய்யா பிரச்சனை வரும் அப்படின்னா, உனக்கு தெரியாதாப்பா, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இந்த ஆசிரமம் வச்சுருக்கவங்க நிலைமையெல்லாம், அதே பிரச்சனை நமக்கும் வந்துரும்ப்பா. நாம் நல்லா தான்ப்பா இருப்போம், நல்லா இருந்தால் கூட ஏதாவது நமக்கு பிடிக்காதவங்க நமக்கு ஆகாதவங்க கண்டிப்பாக உருவாயிடுவாங்க. அதில் அப்படி உருவாக்கப்பட்டவங்களால் சில பிரச்சனைகள் நம்ம மேலே திணிச்சிருவாங்க, வயசு வித்தியாசம் கூட பார்க்க மாட்டாங்கப்பா, இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுருவாங்க. அப்போ இந்த வயசான காலத்தில் இதெல்லாம் நமக்கு தேவையா? தேவையில்லை. மாதத்தில் ஒரு நாள் வருவோம், எல்லோரும் வாங்க, எல்லோரும் ஒரு நாளைக்கு முன்னாடி வருவோம், வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா இருப்போம். குரு வந்து தனியாலாம் அறையில் போய் தங்க மாட்டார், குரு எங்களோட தான் இருப்பார், எங்களோட தான் படுத்துக்குவார். குரு கடைசி வரைக்கும் எங்களோட தான் படுத்திருந்தார். இந்த கடைசியாக அந்த ஒரு மாதம் தனி அறையில் போய் ஒரு மாதமோ 2 மாதமோ தனி அறையில் இருந்தார். கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் அவருக்கு மோசமானதுனால. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் கூட தான் இருப்பார், எங்கள் கூட தான் படுத்திருப்பார், எங்கள் கூட தான் படுத்திருப்பார். காலையில் எழுந்திரிச்சோடனே காலையில் ஒரு தனி சத் சங்கம் நடக்கும், காலையிலேயே பேச ஆரம்பிப்பார். அதெல்லாம் வந்து ஒரு மிக மிக ஒரு இனிய அனுபவம். பல சீடர், எனக்கு மட்டும் இல்லை, பல சீடர்களுக்கு இது தெரியும். இது பல சீடர்களுக்கு இது இனிய அனுபவமாக இருக்கும். நைட்டு தூங்கிட்டு காலைல 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவார். முதல்ல எழுந்திரிச்சிருவார். எந்திரிச்சு எல்லாத்தையும் கை தட்டி எழுப்பி விட்டுருவார். எழுப்பி விட்டு பேச ஆரம்பிச்சிருவார். பேச ஆரம்பிச்சுன்னா, ஏய் இப்போ டீ கொண்டு வாடிம்பார். டீ கொண்டுட்டு வந்தோன்னா நிறைய டீ கொண்டு வந்து போட்டு வச்சுருவாங்க. 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை டீ சாப்பிட்டுட்டே இருப்பார். எங்களையும் டீ சாப்பிட வைப்பார். டீ சாப்பிட்டுட்டே இருங்க, கேட்டுகிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அந்த ஒரு நாள் தான் அவர் அங்கே இருக்கிறார். ஒரு நாள் தான் ஆசிரமம் இருக்குது. இப்போ இந்த ஒரு நாளுக்குள்ளே இந்த சீடர்களுக்கு பகலெல்லாம் பேசி இரவெல்லாம் பேசி திருப்பி காலையில எழுந்திரிச்சோன்னே பேச ஆரம்பிச்சிருவார். எதுக்காக இதெல்லாம் செஞ்சார் என்னன்னா, சீடர்கள் வந்து தெளிவு பெறணும் அப்படின்றதுக்காகத்தான். ஆனால் அவர் நினச்சிருந்தா இதை விட பல மடங்கு உயரத்துக்கு அவர் போயிருக்க முடியும், உலக புகழ் அடைந்திருக்க முடியும். இன்னும் கூட இன்னைக்கு வரைக்கும் அவர் உலக புகழ் அடைந்த ஒரு மாபெரும் ஆன்மீகவாதி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் சொல்கிறது உலக புகழ் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஆசிரமங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆசிரமங்களை விட பல மடங்கு உயரமான நிலைக்கு அவர் போயிருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் அவர் விரும்பலை. ஏதோ ஒரு நிறுவனம் இருந்தால் போதும், ஒரு ஆசிரமம் இருந்தால் போதும், அதில் நாம் சொல்ல வேண்டிய விஷயத்த சொன்னால் போதும் அப்படின்னு இருந்துட்டு போனால் ஒரு மாபெரும் மகான் தான் எங்களுடைய குருநாதர். அதனால் வந்து இந்த ஆசிரமங்களில் வந்து தவறு நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று பணம், இன்னொன்று என்னென்னா தனிமை, இன்னொன்று பெண்களுடைய ஆதிக்கம் ஆசிரமங்களில் அதிகமாகிறதுக்கு காரணம். ஒரு ஆசிரமம்னு வச்சோம்னா ஒரு சில கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக விதித்தே ஆக வேண்டும். ஆசிரமம் ஆன்மீகவாதினாலே அவன் வந்து இந்த பிரம்மச்சரியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். பிரம்மச்சரியத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கணும் அந்த ஆன்மீகவாதி. அப்படி கடுமையை காட்டும் பொழுது பெண்களை எந்த காரணத்தை கொண்டும் இரவில் தங்க விடக்கூடாது. இப்போ 2 பால் இல்லை ஒரு பாலை தவிர்த்திடணும். ஐயா பெண்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஆண்களை தவிர்த்திடலாமான்னு அங்கேயும் ஆபத்து. ஏன்னா இந்த சாமியார் வந்து ஆம்பளையா இருக்காரு, அதனால சொல்கிறேன் நான். அப்போ வந்து சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இல்லை இங்கே எல்லாமே ஒன்று தான், ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாதுன்னு தத்துவம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த ஆன்மீகவாதிகளால் வர்ற பிரச்சனை தான் இது. எப்போ இருந்தாலும் சரி இந்த மனம் வந்து மோசமானது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போனீங்கனாலும் சரி, உங்களை இந்த பணம் என்கிற மாயை உங்களை வலையில் வீழ்த்தி விடும். இந்த பணம் என்கிற மாயை எந்த நேரமும் உங்களை வந்து மண்ணை கவ வச்சிரும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளானா இருங்க, எவ்வளோ பெரிய ஞானியானா இருங்க, எவ்வளோ பெரிய யோகியானா இருங்க, ஆனால் இந்த பணம் வந்து அளவுக்கு மீறி வந்துருச்சுன்னா அங்கே கூடவே வந்து இந்த கெட்ட சவகாசமும் வந்துடும். இதில் வீழுறது தான் இந்த நல்ல நிலையில் உள்ள மகான்களே பல பேர் இதில் விழுந்துடுறாங்க. இன்றைக்கி இந்த பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஞானிகள், அதாவது சாமியார்கள் அப்படின்னு அவங்க ஞானின்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கப்புறம் சாமியார்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனை ஞானி, மகானு, சித்தர், புத்தர் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான உடனே அவனை சாமியார்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த மாதிரியான சாமியாருங்கள்லாம் அடிப்படையில் ஆதியில் நல்லவங்களாக தான் இருந்தாங்க. அவங்க நல்ல நிலையில் இருந்து ஏதோ ஒன்றை உணர்ந்ததால தான் இந்த ஃபீல்டுக்கு வர முடிஞ்சது அவங்களால. ஏன்னா ஒரு ஆன்மீக விஷயம் பேசணும் அப்படின்னா அனுபவம் இல்லாமல் பேச முடியாது. அப்போ பேசுகிறாங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் அனுபவம் இல்லாமல் அவங்க பேசலை. அப்போ அனுபவம் வந்து வருதுன்னா அவங்க ஏதோ அதுக்குள்ளே போயிருக்கிறாங்க, அதுக்குள்ளே ஊடுருவி பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த பயணத்தில் அவங்க ஒரு சில அனுபவங்களை பெற்றாங்க. அந்த அனுபவங்களை மக்களுக்கு சொல்லும்போது ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த நிறுவனத்தை உருவாக்கும் போது பல விதமான பணக்காரங்கள்லாம் அதுக்குள்ளே உள்ளே போயிடுறாங்க. பணக்காரங்க உள்ளே போய் நிறையா வந்து நிதியை வந்து கொடுக்கும்போது அங்கே பல பணங்கள் வந்து நிறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த கெட்ட சகவாசம் உள்ள பெண்கள் உள்ளே போயிடுறாங்க, பணத்துக்காக உள்ளே போயிடுறாங்க. இப்போ இங்கே அந்த சாமியார் என்ன ஆவார்? ஆட்டோமேட்டிக்காக அதில் விழுந்துடுறாரு. இப்படி விழுந்த உடனே அங்கே என்ன ஆகிடுது அப்படின்னா, இது ஆவந்து பெண்ணாலே அழிவந்து பெண்ணாலேன்றது மாதிரி இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக அங்கே நடந்து தான் தீரும். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இதுலேருந்து எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால் வந்து இப்போ ஆசிரமம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வயசுக்கெல்லாம் ஆசிரமத்தை இயக்கலாம், தப்பு இல்லை. ஒரு பால் கொண்ட அதாவது ஒரு அந்த அந்த ஆசிரமத்துடைய சாமியார், அந்த ஆசிரமத்துடைய குரு அவர் ஆணாக இருந்தால் அந்த ஆசிரமத்தில் இரவு நிச்சயமாக ஆணை மட்டுமே அனுமதிக்க வேண்டும். அந்த ஆசிரமத்தின் அந்த அந்த குரு பெண்ணாக இருந்தால், ஒருவேளை பெண்ணாக இருந்தால் அந்த ஆசிரமத்தில் இரவு பெண்கள் மட்டுமே தங்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டு ஆண் தங்கக்கூடாது. இப்படி ஒரு கடுமையான ஒரு சட்டத்திட்டங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணினால் ஒழிய இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளால் வந்து நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ இங்கே எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் ஆக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை வரும், வரதான் செய்யும். இதை தவிர்க்க முடியாது. எல்லாமே ஒன்று தான், ஆன்மீகத்தில் எல்லாமே ஒன்று தான். ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அலியும் கிடையாது. அங்கே உணர்வு மட்டும்தான் எல்லாமே. அப்போ உணர்வு மட்டும்தானே, நீங்கள் அந்த நிலைக்கு போகலையே. அந்த நிலைக்கு போன குருவாக இருந்தால் இந்த மாதிரி ஆகியிருக்க மாட்டாங்களே. அப்போ அந்த நிலைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி நிலைக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் தப்பே பண்ண மாட்டீங்க. அப்போ அந்த மாதிரி நிலைக்கு நீங்கள் போகலை. அப்போ போகலைன்னு நீங்கள் என்ன பண்ணணும்? இதே மாதிரி சட்டத்திட்டங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்து படுபாதகமான நிலைமைக்கு நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு சிறப்பான ஆன்மீகவாதிகளெல்லாம் இதில் வந்து வீழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா, அந்த நிலைக்கு போகாமல் கீழ்நிலையிலே இருந்த காரணத்தினாலேயே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கள வந்து சுற்றி இருக்கிற காரணத்தினாலேயே இதில் படுபாதாளத்தில் வீழ்ந்து விடுகிறார்கள். இதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை. வர்றவங்க யாருமே எல்லாருமே ஏமாற்றணும், எல்லாருமே பெண்களை அபகரிக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதில்லை. அவங்க வரும்போது நல்லவங்களாக தான் வர்றாங்க. ஆனால் இந்த சமூகம் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கெடுத்துடுது. சமூகமும் கெடுத்துடுது, இந்த சாமியார்களும் கெட்டு போயிடுறாங்க அந்த பணத்தை பார்த்துட்டு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பணம் தான். இந்த பணம் ஒரு அளவோடு இருக்கும் வரையிலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அளவுக்கு மீறி அது ஒரு மனிதன் கையில் புழக்குது அப்படின்னா அது யாராக இருந்தாலும் அவனை அழித்து விடுகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, ஆத்ம வணக்கம்.